ஹாய் வியூவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து ஸ்வரும் வியஞ்சனும் பார்த்துருந்தோம். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதனுடைய கண்டினியூஸ் தான் நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸ்வர் வியஞ்சன் லாஸ்ட் வீடியோவில் பார்த்துட்டோம். இது நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த வீடியோ நீங்கள் எடுத்து நீங்கள் பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து பாரக்கடின்னு ஒன்று இருக்குது. இந்த பாரக்கடி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த ஸ்வர் வியஞ்சனில் பார்த்தோம் இல்லைங்களா? அந்த வியஞ்சனில் இந்த க, இக்க, க, இக்க, ந இந்த அஞ்சு வரிசையில் வந்து ஒவ்வொரு வரிசைக்கும் ஃபைவ் லெட்டர்ஸ் இருக்குது. அதுபடி வரும். அதில் காக்கு ஒரு ஃபைவ் லெட்டர்ஸ் இருக்கும். கக்கு க, இக்க, ந இதுக்கு அஞ்சுக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் ஃபைவ் லெட்டர்ஸ் நம்ம வந்து செப்பரேட்டாக பார்க்கணும். அதான் பார்க்கலாம் இல்லைங்களா? இப்போ நம்ம இந்த காக்கு பார்ப்போம். ஓகே, இந்த காக்கு பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு க, கா, கி, கி, கு, கு, இக்ரு, கே, க்ரு, கே, கை, கோ, கௌ, கம், கக. நெக்ஸ்ட்டு இக்க, இக்கா, கி, கி, கு, கு, இக்ரு, கே, கை, கோ, கௌ, கம், கக. நெக்ஸ்ட்டு க, கா, கி, கி, கு, கு, இக்ரு, கே, கை, கோ, கௌ, கம், கக. நெக்ஸ்ட்டு க, கா, கி, கி, கு, கு, க்ரு, கே, கை, கோ, கௌ, கம், கக. நெக்ஸ்ட்டு ந, நா, நி, நீ, நு, நு, ரு, நே, நை, நோ, now, நம், நக. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த கா வரிசையில் ஒரு ஃபைவ் லைன்ஸ் நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு சா வரிசையில் பார்ப்போம். சா வரிசையில் ச, இச்ச, ஜ, இஜ, ந இந்த அஞ்சு வரிசை இருக்குது. இப்போ அதில் பார்க்கலாம். ச, இச்ச, ச, சா, சி, சி, சு, சு, ச்ரு, சே, சை, சோ, சௌ, சம், சக. இச்ச, இச்சா, சி, சி, சு, சு, ச்ரு, சே, சை, சோ, சௌ, சம், சஹ. நெக்ஸ்ட்டு ஜ, ஜா, ஜி, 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 ஜு, ஜ்ரு, ஜே, ஜை, ஜோ, ஜௌ, ஜ, ஜஹ. நெக்ஸ்ட்டு இஜ, இஜா, ஜி, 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 ஜ்ரு, ஜ்ரு, ஜே, ஜெய், ஜோ, ஜௌ, ஜம், ஜஹ. நெக்ஸ்ட்டு ஞா.
ஞா, ஞி, ஞி, ஞு, ஞு, ஞிரு, ஞி, ஞை, ஞோ, ஞௌ, ஞம், ஞக. ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா கா வரிசையில் ஒரு ஃபைவ் லைன்ஸும் ஷா வரிசையில் ஃபைவ் லைன்ஸும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோஸ் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you viewers.